Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி மூணு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி நெப்டியூன் கோள் பிரெஞ்சு வானியலாளர் உர்பைன்லே வெரியர் மற்றும் பிரிட்டிஷ் வானியலாளர் ஜோகன் கோல்பிரிட் காலே ஆகியோரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் திரைப்பட நடிகர் பி யு சின்னப்பா மறைந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி மோசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் வெப் பிரவுசர் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சவுதி அரேபியாவின் தேசிய சின்னம் பிரகடனப்படுத்தப்பட்டது. சிறந்த சிறுகதை எழுத்தாளராக திகழ்ந்த கு அழகிரிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார். செப்டம்பர் இருபத்தி மூணு சர்வதேச சைகை மொழி தினம். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சர்வதேச சைகை மொழி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பேசவும் கேட்கவும் முடியாதவர்கள் சைகை மற்றும் விரல்களின் மூலம் சைகைகளாக தங்களது உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். தெளி எளிமை எளிதாக தகவல் தொடர்புகளை வெளிப்படுத்த உதவும் சைகை மொழிகளின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிப்பதற்கும் அதன் சிறப்பை உணர்த்துவதற்கும் இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி மூணு தேசிய சினிமா தினம். தேசிய சினிமா தினம் தியேட்டர்களுக்கு வராத மக்களுக்கு தியேட்டர்களின் அனுபவங்களை உணர்த்துவதற்காகவும் தியேட்டர்களுக்கு வரும் மக்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தேசிய தி சினிமா தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தேசிய சினிமா தினத்தை முதன் முதலில் அமெரிக்கா கொண்டாடத் துவங்கியது. அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கை முறை மிகவும் நவீன முறையை கொண்டதா கொண்டதால் திரையரங்கம் வந்து திரைப்படங்கள் பார்ப்பது குறைந்து கொண்டே சென்றது. எனவே கடந்த சில வருடங்களாக தேசிய சினிமா தினத்தை கடைபிடித்து வருகின்றனர். அன்றைய தினம் சினிமா டிக்கெட் விலை மிகவும் குறைவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்கா துவங்கி அமெரிக்காவில் துவங்கிய இந்நாள் பிரிட்டன் போன்ற அண்டை நாடுகளிலும் கடைபிடிக்கப்பட்டு தற்போது இந்தியாவிலும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவின் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தேசிய சினிமா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் இருபத்தி மூணு இன்று பிறந்த சாதனையாளர் நவநீதம் பிள்ளை. தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த நீதி நீதிபதியும் முன்னாள் ஐநா மனித உரிமை ஆணையருமான நவநீதம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவின் நாட்டால் மாகாணத்தின் முதலாவது பெண் வழக்கறிஞராக இவர் பணியாற்றத் தொடங்கினார். இவர் தென்னாப்பிரிக்க விடுதலை போராளிகளுக்கும் தென்னாப்பிரிக்க விடுதலை செயற்பாட்டாளர்களுக்கும் ஒரு பாதுகாவலராக கடமையாற்றினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பெண்கள் உரிமைக்காக போராடும் சமத்துவம் இப்போது ஈக்குவாலிட்டி now என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இவருக்கு பெண்கள் உரிமைக்கான முதலாவது குரூபர் பரிசு வழங்கப்பட்டது.
செப்டம்பர் இருபத்தி மூணு இன்று பிறந்த சாதனையாளர் ராம் ராம்தாரி சிங் திக் தின்னர். ராம்சாரி ராம்தாரி சிங் தின்னர். நவீன இந்தி கவிதை இலக்கியத்தின் முக்கிய தூண்களில் ஒருவராக போற்றப்பட்ட தேசிய கவி ராம்தாரி சிங் சிங் தின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி பீகார் மாநிலத்தில் பிறந்தார். இவர் சர்தார் பட்டேல் தலைமையில் பார்டோலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த விவசாயிகள் சத்தியாகிரக போராட்டத்தில் வெற்றி குறித்து விஜய் சந்தேஸ், வெற்றி செய்தி என்ற தலைப்பில் பத்து கவிதைகள் எழுதினார். இவருக்கு ஊர்வசி க இவருக்கு ஊர்வசி கவிய காவியத்திற்காக பாரதிய ஞானபீட விருது கிடைத்தது. இவர் சாகித்ய அகாதமி, பத்மபூஷன் உட்பட பல விருதுகளை பெற்றுள்ளார். கவிதை, உரைநடை, மொழிகள், இந்தி வளர்ச்சி என நான்கு துறைகளில் இவர் ஆற்றிய சேவைக்காக நான்கு ஞானபீட விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்று பிரபல கவிஞர் ஹரிவன்ஸ்ராய் பச்சன் புகழ்ந்துள்ளார். புரட்சி கவிஞர், தேசிய கவிஞர் என்று போற்றப்பட்ட ராம்தாரி சிங் தின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.